சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் thahajud நேரத்தில், அதாவது அந்த சஹருடைய நேரத்தில் நம்ம ஓத வேண்டிய ஒரு ஆயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதை மனப்பாடம் செய்து வைத்துக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹ், நம்ம என்ன சொல்கிறது, நம்மளுடைய நிலைமை வந்து மாறுமா மாறாதான் நம்ம எத்தனையோ நாட்கள் வந்து ஏங்கி கொண்டே இருக்கிறோம். எப்படா நம்மளுடைய கஷ்டமெல்லாம் முடியும், நமக்கு ஒரு நல்லது நடக்காதா, எல்லாருக்கும் நல்லது நடக்குதே, ஒரு திருப்பு முனை வருதே, நம்ம வாழ்க்கையில் அந்த ஒரு திருப்பு முனை வர மாட்டேங்குதே, நல்லது நடக்க மாட்டேங்குதே, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தால் நிச்சயமாக இதை நீங்கள் தகஜத்துடைய நேரத்தில் thahajud தொழுது விட்டு இந்த ஆயத்தை ஓதி பாருங்க. மிகவும் பலனுள்ள ஆயத்து. இதை ஓதிய உடனே உங்கள் நிலைமையை அல்லாஹ் மாற்றுகிறான், வாழ்க்கையை அல்லாஹ் உயர்த்துகிறான். நம்மளுடைய நிலைமையை அப்படியே புரட்டி கூட போடணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான மாற்றங்களை நம் கண் முன்னாடியே நிகழ்த்தக்கூடியதாக இந்த வசனங்கள் இருக்கும். நான் இன்னைக்கு உங்களுக்கு இரண்டு வசனங்கள் சொல்ல போகிறேன். அந்த இரண்டையுமே நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அதில் முதல் வசனம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். வ அக்துப்லனா ஃபி ஹாதிஹி துன்யா அசனத்துன் வல் வஃபில் ஆஹிரத்தி இன்னா ஹுத்னா இலைக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகானதை நன்மையை விதித்தருள்வாயாக, நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்தில் சிறந்தது கொடு, மறுமையில் சிறந்தது கொடு, ஏன்னா நான் உன்னிடத்துல தான் முன்னோக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் வேறு யார்ட்டையுமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல சொல்கிறோம். அல்லாஹ் சூரா பக்ராலேயே சொல்லி காட்டுகிறான், ஒரு மனிதன் வந்து என்னிடத்துல எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், அதுலேயும் அவன் இந்த மாதிரி கேட்டால் நான் ரொம்ப விரும்பி கொடுப்பேன். அது என்ன விஷயம்னா, இந்த உலகத்துக்கும் நல்லது கொடு, மறுமைக்கும் நல்லது கொடுன்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு துவாவாக தான் இருக்குது. இந்த வார்த்தையை மட்டும் ஒரு மனிதன் சொல்லிவிட்டால் போதும், அவனுக்கு நான் இந்த உலகத்திலையும் நல்லது கொடுப்பேன், மறுமையிலையும் நல்லது கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த உலகத்தில் நமக்கு நல்லதுன்னா நமக்கு வந்து நம்மளுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ள தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயமே இந்த உலகத்தில் வரக்கூடிய நல்லது தான். நமக்கு இந்த உலகத்தில் வந்து கடன் அடையணும் அப்படிங்கிறது நமக்கு இந்த உலகத்துக்கான நல்லது. அதேமாதிரி செல்வம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், நல்ல திருமணம் அமையணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல நிலைமை உண்டாகணும், இந்த மாதிரி எதை நீங்கள் கேட்டாலும் அது இந்த உலகத்துடைய நல்லதாக இருக்கும். அதையும் இது வந்து உள்ளடக்கியிருக்கும். அதே மாதிரி மறுமையுடைய நல்லதுன்னா மரணம் வந்து சிறந்ததாக இருக்கணும், கபருடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கணும், மறுமை நாளில் எழுப்பப்படும் போது சிறந்ததாக இருக்கணும், கேள்வி கணக்கு சிறந்ததாக இருக்கணும், சொர்க்கத்தில் நமக்கு வந்து எல்லாமே சிறந்ததாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மறுமைக்கான சிறந்ததையும் கொடுக்கக்கூடியதாக இந்த ஒரு துவா இருக்குது. இதை தான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து யார் துவா கேட்குறாங்களோ இம்மை மறுமையுடைய நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்காமல் இருப்பதே இல்லை, அவர்களுக்கு தான் நான் விரும்பி விரும்பி கொடுக்குறேன். அதே நேரத்தில் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா துவா கேட்டாவே வெறும் வந்து இந்த உலகத்துக்காகவே கேட்குறாங்க. அப்படி அவங்க கேட்குறாங்களே, அவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா கொடுத்துட்டு அவங்களுக்கு எதையுமே நான் வந்து மீதம் வைக்க மாட்டேன், அவங்களுக்கு வேறு எதையுமே நான் மறுமையில் கொடுக்க மாட்டேன், இங்கேயே கொடுத்துட்டு அவங்கள விட்டுருவேன். நான் வந்து அழகான ஒரு சொர்க்கத்தை படைத்து வச்சுருக்கேன், மறுமையை படைத்து வச்சுருக்கேன், அதை நினைக்காம வெறும் அற்ப காலமான இங்கே இருக்கக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்காக மட்டுமே ஒரு மனிதன் வந்து திரும்ப திரும்ப அழுகிறான், கேட்குறான், நான் செய்யக்கூடிய காரியத்துக்கெல்லாம் நான் இப்படி செஞ்சனே, நான் அப்படி செஞ்சனே, அதுக்காகையாவது எனக்கு இதை கொடுக்கக்கூடாதா, அதை கொடுக்கக்கூடாதா, நான் இவ்வளோ நல்லவனாக இருக்கனே, நான் இவ்வளோ இபாதத் செய்கிறேனேன்னு சொல்லிட்டு எல்லா நல்லதையும் இந்த உலகத்திலேயே அனுபவிச்சுக்கணும்னு வந்து நினைக்கிறவனுக்கு நான் இந்த உலகத்தில் மட்டுமே கொடுத்துட்டு அவனை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கோவப்படுறான். நாம் துவாவில் என்ன பண்ணுறோன்னா தொழுகிறோம், தகஜத்தில் இந்த தொழுது போட்டு என்ன பண்ணுறோம், எல்லாம் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கே கேட்டுட்ருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து அதவே ரெண்டு உலகத்துக்கு கேட்டால் அல்லாஹ் விரும்பி ரெண்டு உலகத்துக்குமே கொடுக்குறான். நீங்கள் எதையுமே இந்த உலகத்துக்கு கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, இந்த உலகத்துக்கும் கேட்டு மறுமைக்கும் கேளுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை தான் அல்லாஹும் சொல்கிறான். அதே நேரத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மறுமையை பற்றி சிந்திக்காமல் கேட்டுறாங்க. உலகத்துக்காக மட்டும் கேட்கும்போது அல்லாஹ் கோவப்படுறான். சில நேரத்தில் வந்து மறுமையை பற்றி நீ உணர்ந்துட்டு வான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து துவா கபுலாகாம விட்டு விடுறான். நீ எப்போ மறுமையை கேட்குறியோ அப்போ தான் உனக்கு நான் இம்மையை தருவேன்னு விட்டுறான். சில நேரத்தில் இல்லை உனக்கு அப்படி மறுமை வேண்டாமா, சரி இந்தா இம்மைக்கே தேவையான எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலயே கொடுத்து நம்மளுடைய கணக்கை முடிச்சிடுவான். நவுதுபில்லா, மறுமை ரொம்ப கொடுமையானதாக அமைஞ்சுவிடும். அங்கே போனதுக்கப்புறம் இங்கே வந்து நம்மளால நன்மை சேர்த்த முடியாது. அதனால தான் இப்படி துவா கேட்பது சிறந்து. அதில் இந்த ஆயத்து ரொம்ப சிறந்ததாக இருக்குது. ஒன்றை தான் நான் எதிர்பார்க்குறேன், எனக்கு இம்மை மறுமையில் சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் தஹஜத்துடைய தொழுகையை தொழுது முடிச்சுட்டு கேளுங்க. நார்மலாக thahajud வந்து நீங்கள் எப்படி தொழுவீங்களோ அப்படியே தொழுதுக்கோங்க. இரண்டு ரெண்டு ரக்காயத்தாக நீங்கள் தொழுதுக்கோங்க. குறைஞ்சது ரெண்டு ரக்காயத்துலேருந்து நீங்கள் எட்டு ரக்காயத்து வரையும் தொழுதுக்கோங்க. தொழுதுட்டு இதை கேளுங்க. இது முதல் ஆயத்து. அடுத்து ரெண்டாவது ஆயத்து என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உட்காந்து பேசிகிட்டு இருந்தபோது ஒரு மலக்கு வந்து இறக்கிய ஒரு ஆயத்து. இதை வந்து இறக்கும் போது பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உங்களுக்கு ஒரு நற்செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல செய்தின்னு என்ன அர்த்தம்? நமக்கு வந்து ஒரு விஷயத்தை அல்லாஹ் வந்து ஸ்பெஷலாக கொடுத்துருக்கான்னு அர்த்தம். அப்படி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக வந்து கேட்குறாங்க, அது என்னதுன்ட்டு. அப்படி கேட்கும்போது இந்த ஆயத்தை கொடுத்துட்டு இது அல்லாஹுடைய பொக்கிஷத்தில் இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எந்த நபிமார்களுக்கும் எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எந்த நபிமார்களுக்கும் எந்த சமுதாயத்துக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹு பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் இறக்கி வைத்திருக்காங்கன்னா அதில் எவ்வளோ சிறப்பு இருக்கும் பாருங்க. இதை தான் வந்து ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்தாக இருக்குது. இது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு மனப்பாடமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் நான் தமிழில் போடுறேன், நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓதிக்கோங்க. நான் ஓதி காட்டல, ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்கிறனால நிறைய பேர்த்துக்கு மனப்பாடமாக இருக்கும். ஆயத்துல் குர்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனப்பாடமாக இருக்கும், அதனால ஓதி காட்டல. நான் முதல்ல சொன்ன ஆயத்தும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வெறும் ஒரு ஒன்றரை லைன் தான் இருந்துச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆயத்து, ஆமன ரசூலு, அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு ஆயத்தும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அப்படி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மனப்பாடம் இல்லாதவங்க ஓகேங்களா. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதே மாதிரி அதை எப்படி வந்து நம்ம தொழுது முடிச்சுட்டு ஓதுறோமோ அதே மாதிரி இதையும் தொழுது முடிச்சுட்டு ஓதணும். இதை வந்து ஒரு முறை ஓதணும், அதை வந்து மூன்று முறை ஓதுங்க. அதாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகை முடிச்சுட்டு முதல் ஆயத்தை வந்து மூன்று முறை ஓதிட்டு இந்த ஆயத்தை ஒரு முறை ஓதிக்கொள்ளணும். இந்த ஆயத்துக்கு என்ன சிறப்புன்னு பார்க்கும்போது நம்ம சொன்னோமே பொக்கிஷத்திலிருந்து இறக்கப்பட்டதுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இதை ஓதிவிட்டால் போதுமாமா, நம்மளுடைய எந்த துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் மறுக்கிறது இல்லை. ஏன்னா இது பொக்கிஷத்துலேருந்து இறங்கினால, அதாவது நம்ம கஷ்டத்தை திறக்கக்கூடிய சாவியாக, நம்முடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய சாவியாக இது இருக்குது. இதை சொல்லிட்டு நம்ம எதை சொன்னாலும் அது நடந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஆமன ரசூலை வந்து நீங்கள் வளமையாக ஓதுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால ஆமன ரசூலை வளமையாக ஓதுங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதை வந்து பல ஆலிம்கள் பல சிறப்புகள் சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு சிறப்பு வந்து இதை ஓதக்கூடிய வீட்டில் மூன்று நாட்களுக்கு எந்த ஒரு முசீபத்தும் இருக்காது. சைத்தான் எல்லாம் விரண்டு ஓடுவான். அதனால வீட்டில் சண்டை வராது, முசீபத் வராது, கெட்டது வராது, ரொம்ப நிம்மதியாக வீடே இருக்குமாமா. பாதி பேத்துக்கு பிரச்சனை வீட்டில் நிம்மதி இல்லைங்கிறது தான். நமக்கு வெளியிருந்தெல்லாம் பிரச்சனை வரதில்லை, வீட்டிலே நிம்மதி இல்லை, வீட்டில் சண்டையே சண்டை, பிரச்சனையே இதாக இருந்துட்டு இருக்கு, பரக்கத்தே இல்லைம்பாங்க. அதுக்கு இது ஓதுனாலுமே இதை ஓதக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால நீங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அதை மூன்று முறை ஓதிட்டு இதை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் இப்போ துவா செய்யணும். துவா செய்யும் போது எப்படி துவா செய்யணும்னா, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் தூங்கிட்டு இருக்காங்க, நான் உன்னிடத்துல இந்த நேரத்தில் வந்து துவா செய்கிறதுக்காக நான் வந்திருக்கேன், நீ கீழ்வானத்தில் இருப்பேன்னு எனக்கு தெரியும், என்னுடைய துவாவை நீ கேட்டுட்ருக்கேன்னு தெரியும், நான் தொழுதுட்ருக்கிறத நீ பார்த்துட்ருக்கேன்னு தெரியும், என்னுடைய கஷ்டமெல்லாம் நீ அறிஞ்சிருக்கிறேன்னு தெரியும், என்னுடைய கஷ்டத்தை நீ நீக்கி வை யா அல்லாஹ். நான் எத்தனை வார்த்தைகள் கொண்டு கேட்டாலும் சரி, அதை விட எங்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீ நன்கு அறிந்தவனாக இருக்கிற. அதனால நான் கேட்டது கேட்காது, எனக்கு தேவையானது, எனக்கு எது தேவைன்னு எனக்கு தெரியாததுன்னு சொல்லிட்டு அனைத்தையுமே கொடுத்துருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேளுங்க. நிறைய நேரத்தில் நம்மளுடைய வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது நம்மளுடைய கஷ்டத்தையோ நம்மளுடைய பிரச்சனையோ. அதனால நம்ம எப்பயுமே கேட்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும். உனக்கே தெரியும், நீயே பார்த்துட்டு இருக்க, நீயே சரி செய்து வை, எனக்கே கூட தெரியாது எதெல்லாம் வந்து எப்படி கேட்கணுன்ட்டு, எப்படியெல்லாம் வந்து இது நாளைக்கு ஆக போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும் நாளைக்கு இந்த விஷயம் என்ன ஆக போகுதுன்ட்டு, அதனால எனக்கு அந்த விஷயத்தில் நல்லதை கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல எப்படி கேட்கணும்னா இந்த மாதிரி வந்து பொதுவாக அல்லாஹ்விற்கே எல்லாமே தெரியும், நமக்கு கூட தெரியாதுங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ் இடத்துல பொறுப்பை படிச்சு இந்த மாதிரி கேட்டு பாருங்க. அப்படி கேட்கும்போது என்ன ஆகும்னா இன்னுமே நம்மளுடைய துவாக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக போகும். அது மட்டும் இல்லை, உங்களிடத்துல யாராவது அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்களா, அவங்க வந்து உங்களை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ அவங்க அப்படி சண்டை போட்டுட்ருக்காங்க, உங்களுக்கு தீங்கு செய்கிறாங்க, கெடுதல் செய்கிறாங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு ஆயத்து கொடுக்குறேன், அதை வந்து ஓதுங்க. நிறைய பேர் இதை கேட்குறீங்க, எங்களுடைய குடும்பத்துலேருந்து எங்கள் மேலே வந்து வீண் பழி போடுறாங்க, சண்டை போடுறாங்க, என்னை வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படி பிரச்சனை இருக்கவங்களாம் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதை கிளிக் பண்ணி ஓதுங்க, அவங்கள நினச்சி ஓதுங்க. இன்னி அவங்க உங்கள்கிட்ட சண்டை போட மாட்டாங்க, கெடுதல் செய்ய மாட்டாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அந்த வீடியோவும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
என்ன பிரச்சனை?